Welcome to Kailash channel.
யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம்.
இப்போ நம்ம ரசம் தான் பண்ண போகிறோம். ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு தட்டி வச்சுருக்கோம். மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் க காஞ்ச மிளகாயும் எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், புளி கரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி, கருவேப்பிலை வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுட்டு போட்டுக்கலாம். கடுகு பொடிஞ்சதும் பூண்டு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதும் அது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருக்க மிளகு, சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி, பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதும் அது கூடவே புளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி லேசாக நுர கட்டி வரும். இந்த மாதிரி வர சொல்ல கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை இந்த ரசத்தில் இன்னும் வேறு ஏதாவது சேர்க்கணுன்னா சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.